வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும்னா என்ன பண்ணணும்? சரியான டைமில் டிசிஷன் எடுக்கணும். நாம் எடுக்கிற டிசிஷன் சரியானதாகவும் இருக்கணும். நீங்கள் tea business பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை டீ பிஸ்னஸை பெருசாக டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் சரி, 16 நிமிஷம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு தெரியாது. எந்த பிஸ்னஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும், சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. சில பேர் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமே, ஒரு கடை எடுக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், ஆட்கள் வேலைக்கு வைக்கணும், எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும், இதெல்லாம் பண்ணிவிட்டு சப்போஸ் அந்த பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுறது, லாஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு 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 அடுத்த கட்டத்துக்கு நகராமல் திருப்பியும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. துணிஞ்சு இறங்குனாதாங்க கடலில் முத்து கிடைக்கும். இல்லை கடற்கரையிலேயே நின்று வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு அதை அழகை பார்த்து வியந்துக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர நம்ம சாதிக்க முடியாது. ஸோ நெகட்டிவ் பீப்புள்ஸ் இப்போவே போயிடுங்க. இந்த video only for positive people. Okay, இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். டீ பிஸ்னஸோட A to Z இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, வெறும் 5000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு போட்டிருப்போம். நீங்கள் நினச்சிருக்கலாம் இதெல்லாம் சாத்தியம் கிடையாது, ஏதோ வந்து வியூஸ் அதிகமாக வரத்துக்காக பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிருக்கலாம். நிச்சயமாக கிடையாது. இதை ஒர்க் அவுட் பண்ணி சக்ஸஸ் பண்ணி தான் இந்த வீடியோவை நாங்கள் போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்ல போகிற 5 விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அந்த 5 விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். நம்பர் 1, உங்களுக்கு உறுதுணையாக உங்கள் கூடவே ஒரு பெண் இருக்கணும். அது உங்கள் அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். ஆனால் 100% நம்பிக்கையோட இருக்கிற ஒரு பெண் இருக்கணும். ஒரு ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்குன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் கூட ஒரு ஆண் நிச்சயமாக இருக்கணும். உங்கள் வெற்றியை பார்த்து சந்தோஷப்படுறவங்களா இருக்கணும். நம்பர் 2, உங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும். 4 பேரை வச்சு என்னால் வேலை வாங்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணும். 4 பேர் என்ன தப்பு பண்ணுறாங்களா, கரெக்டாக வேலை பண்ணுறாங்களா அப்படின்னு சூப்பர்வைஸ் பண்ணுற அந்த திறமை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கணும். உங்கள் மைண்டில் நீங்கள் ஒரு ஓனர், முதலாளி அப்படின்ற மைண்ட் செட் இருக்கணும். நம்பர் 3, நீங்கள் நேர்மையாக இருக்கணும் தொழிலுக்கு. அதாவது அடுத்தவங்கள ஏமாற்றக்கூடாது, லாபம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழிலில் சில பேர் கலப்படம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய டேக் பார்த்துருப்பீங்க இல்லையா, உண்மை, உழைப்பு, உயர்வு. நீங்கள் நிச்சயமாக பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னா உங்களோட அடிப்படை குவாலிட்டியாக நேர்மை இருக்கணும். நம்பர் 4, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க கிட்ட நீங்கள் அன்பாக நடந்துக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லபடியாக நடந்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க உங்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய முதலாளிக்கு, ஒரு பெரிய பணக்காரருக்கான ஒரு குவாலிட்டி. நம்பர் 5, உங்ககிட்ட 5000 ரூபாய் இருக்கணும். 5000 ருபீஸ் இப்போ உங்ககிட்ட இருக்கணும். இப்போ நான் சொன்ன 5 விஷயமே உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நம்ம பிஸ்னஸில் வெறும் 5000 ரூபாய் முதலீடு போட்டு மாதம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வழியை நான் சொல்கிறேன். முதல் மாதத்துலேயே அந்த 5 லட்சம் ரூபாய் வராது. பட் மூணாவது மாதத்துலேருந்து அந்த காசு வரும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ஒரு tea shop business ஐ ஆரம்பிக்கணும்னா என்ன வேணும்? மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல ஒரு ஷாப் வேணும். அதுக்கப்புறம் டீ போடுறதுக்கு ஒரு நல்ல மாஸ்டர் வேணும். நில்லு நில்லு நில்லு, வெறும் 5000 ரூபாய் வச்சு இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் தானே கேட்குறீங்க. நான் ஃபஸ்ட்லேருந்து சொன்ன விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம பண்ண போகிறது tea shop business கிடையாது, tea business. ஸோ அந்த 5000க்கு நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படின்றத இப்போ சொல்கிறேன். முதல்ல நம்ம வாங்க போகிறது ஒரு 10 லிட்டர் டீ can. அதாவது இது கடைங்களில் கிடைக்கிது. இதோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி ஐட்டமே வந்து ஒரு 2500 ரூபாய்க்கு கிடைக்கும் நமக்கு. நீங்கள் நார்மலாக வாங்கினீங்கன்னா ஒரு 1800 ரூபாய்க்கும் கிடைக்கும். பட் கம்பெனியே வாங்கிக்கோங்க. அது வந்து 3 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் டீயை ரொம்ப சூடாகவே வச்சுருக்கும். சரிங்களா? செகண்ட் நம்ம வாங்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய டபரா ஒரு 1000 ருபீஸ்க்கு வாங்கிக்கோங்க. அதில் தான் வந்து டீ போட போகிறது. இப்போ நம்ம டீ மாஸ்டர்லாம் வைக்க போகிறதில்ல. உங்களுக்கு தேவையான ஒரு உமன் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்கள வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் வந்து டீ போட போகிறோம். 10 லிட்டர் கேனில் டீயை ஃபுல்லாக ஃபில் பண்ணோம் அப்படின்னா நம்ம 4 லிட்டர் பால் வாங்க வேண்டியது இருக்கும். 4 லிட்டர் பாலில் நம்ம டீ காசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் வரும். 10 லிட்டர் கேனில் எத்தனை கப் டீ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன பிளாஸ்டிக் கப்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து 100லேருந்து 105 வரைக்கும் டீஸ் வரும். ஒரு டீயை 10 ரூபாய்க்கு விற்றா கூட ஒரு ட்ரிப்புக்கு நமக்கு 1000 ருபீஸ் கிடைக்கும். அதாவது ஒரு நாளைக்கு 2 வேளை மார்னிங் அண்ட் ஈவினிங் போட்டோம் அப்படின்னா 2000 ருபீஸ் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். சரி, ஓகே, டீ போட்டாச்சு, கேன் வாங்கியாச்சு, எல்லாமே சரி. இதை யார் எடுத்துகிட்டு போய் விற்கிறது? இந்த இடத்துல தான் நிறைய பேர் இங்கே வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. சில பேர் பார்ட் டைம் ஜாபும் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், இல்லைனா வந்து வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களாகட்டும், இல்லை கொஞ்சம் வயசானவங்களாகட்டும், எல்லாருமே வந்து வேலை கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ண போகிறோம். மார்னிங் 2 hour, evening 2 hour. அதாவது வெளியில் போய் சேல் பண்ண போகிறாங்க டீ. அது பைக்கில் இருக்கலாம், இல்லை சைக்கிளில் இருக்கலாம். ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வரணும். பட் எல்லாருமே பார்க்குறது என்னென்னா, ஒரு ஹைஜீனாக இருக்கணும் அப்படின்றதுனால க்ளவுஸு அண்ட் வந்து ஹேண்ட் கேப்பு இதெல்லாம் போட்டுட்டு நீட்டாக உங்கள் பிராண்டு இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா உங்களுக்கான ஒரு லேபிள் போட்ட ஒரு டிஷர்ட்டு கேப்பையும் கொடுத்துட்டு நீங்கள் சேல் பண்ண அனுப்பலாம். பார்ட் டைம் ஜாப் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. சரி, எவ்வளோ சேலரி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 ஹவர்ஸ் மார்னிங் வந்து 10 to 12, evening வந்து 3 to 5, இந்த 2 டைம் நீங்கள் அனுப்பலாம். ஸோ 2 டைமும் ஒருத்தர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 8,000 வரைக்கும் சேலரி கொடுக்கலாம். கண்டிப்பாக அவங்க பைக் எடுத்தாங்கன்னா 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பெட்ரோலுக்கும் கொடுக்கலாம். இல்லை டெய்லி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா டெய்லி 100 ருபீஸ் கொடுத்துட்டு மீதி காசை மந்த்லியாகவும் நீங்கள் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒருத்தரை வச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்கக்கிட்டேருந்து வர அமௌண்ட் வந்து 2000 ருபீஸ். அதாவது 2 வேளை நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ மந்த்லி நம்ம வந்து 30 டேஸில் 5 டேஸ் விட்டுருவோம், 25 டேஸ் வந்து கணக்கு போடுவோம். அப்போ 25 டேஸ்க்கு உங்களுக்கு 50,000 உங்களுக்கு ஏர்ன் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரிப்புக்கு, அதாவது 1000 ருபீஸ் ஏர்ன் ஆக போகிற ஒரு ட்ரிப்புக்கு நீங்கள் செலவு பண்ணுறது 300லேருந்து 350 தான் வரும், இன்க்ளூடிங் கேஸ் முதற்கொண்டு. சரிங்களா? அந்த கப்ஸ் வாங்குகிற கப்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே சேர்த்து 350லேருந்து ஒரு 370 வரைக்கும் தான் வரும். நீங்கள் 400ன்னே வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 ட்ரிப், அப்போ 800 ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க ஒரு நாளைக்கு. அப்போது 25 நாளைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிற அமௌண்ட் வந்து 20,000 ரூபாய். உங்களுக்கு வர இன்கம் வந்து 50,000 ரூபாய். நீங்கள் ஒருத்தருக்கு கொடுக்க போகிற சேல்ரி 8,000 ப்ளஸ் 1000 பெட்ரோல் 9,000 கொடுத்தாலுமே உங்கள் கையில் நிற்கிறது 21,000. நீங்கள் பண்ண போகிற வேலை என்ன அப்படின்னா, தொடர்ந்து ஒரு நாளைக்கு 2 வேளை டீ போட்டு கொடுக்கணும். அந்த டீயை சேல் பண்ணிட்டு வர்றது அவங்களோட வேலை. அவங்கள வேலை வாங்குறதும் உங்களுடைய திறமை. அவங்க எங்கெங்கெல்லாம் போய் விற்கலான்ற சஜஷனும் நீங்களே கொடுக்கலாம். நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு கள ஆய்வு பண்ணலாம். போய் எங்கெங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது, பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, ஒரு நிறைய கடைங்களில் போய் கேட்கலாம், ஒரு கம்பெனிஸ், சின்ன சின்ன கம்பெனிஸில் கேட்கலாம், ஸ்கூலில் போய் டீச்சர்ஸ் கிட்ட கேட்கலாம், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாதிரி கேட்கலாம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கூடுதல் வருமானம் கொடுக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ வாங்குறவங்க கிட்ட பிஸ்கெட்ஸும் கேட்பாங்க. அவங்க கேன் கொடுக்கும்போது இன்னொரு பேக்கும் கொடுத்து நீங்கள் பிஸ்கெட்ஸையுமே ஹோல்சேலில் வாங்கி சேல் பண்ணலாம். அதுவுமே உங்களுக்கு கூடுதல் இன்கமாக இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கும் நீங்கள் அதிகமாக சேல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்சென்டிவ் வரும். 10,000 கூட நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் பாரு காலையில் 2 ஹவர், ஈவினிங் 2 ஹவர், அதுக்கே 10,000 கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து முன் வருவாங்க. இதுக்கு வந்து படிப்பறிவு தேவை இல்லை. ஸோ நியாயமாக கணக்கு வழக்கு தெரிஞ்சிருந்தாலே போதும், எல்லாருமே இந்த வேலைக்கு வரத்துக்கு தயாராக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் 2 பேரை வேலைக்கு வைங்க. மொத்தம் 4 டைமாக பிரிச்சுக்கோங்க. டீ அதிகமாக சாப்பிட்ற டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங், அதாவது 5 to 7 அப்படின்றப்ப நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் சொன்னேன் 10 to 12, அதுக்கப்புறமா 3 to 5, அதுக்கப்புறமா நைட்டில் நிறைய பேர் நைட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குமே டீ தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து 4 டைமாக பிரிச்சுக்கிட்டு 2 பேரை, அதாவது மார்னிங் அண்ட் ஈவினிங் ஒருத்தர், அப்புறம் வந்து ஏர்லி மார்னிங் நைட் ஒருத்தர், அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மந்த்லி இன்கம் அப்படின்றது குறைவில்லாமல் ஒரு 45,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய்க்கு, அதாவது நான் சொல்கிறது லாபம் மட்டும், அவங்களுக்கு சேலரி போக உங்கள் கையில் நிற்கிறது 50,000 ரூபாய் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 45,000 ரூபாய் கண்டிப்பாக நிற்கும். 50,000 ரூபாய் நிற்கிறதும் நீங்கள் எக்ஸ்ட்ரா என்னென்னலாம் பண்ணுறீங்க அதை பொறுத்து இருக்குது. சரி, ஓகே, இது எல்லாத்தையுமே பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்து கண்டிப்பாக பண்ண முடியும், கண்டிப்பாக முடியும். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சுன்னா, இல்லை ஃபஸ்ட்டு மந்த் வந்து எனக்கு 2 ட்ரிப் மட்டுமே போதும் அப்படின்ட்டு நீங்கள் 2 ட்ரிப்பை மட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அதில் வர காசை எடுத்து ஒரு ஸ்டவ் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு பெரிய ஸ்டவ் வாங்கினா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்டவ்வோட ரேட்டே உங்களுக்கு ஒரு 2000லேருந்து 2500 வரைக்கும் வரும். ஸோ அந்த பெரிய ஸ்டவ் வாங்குறது உங்களுக்கு கரெக்டான பெனிஃபிட். ஏன்னா ஒரு நாளைக்கு 4 ட்ரிப் போடுறீங்க, 5 ட்ரிப் போடுறீங்கன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வாங்குகிற டீ தூள் ஆகட்டும், நீங்கள் வாங்குகிற பால் ஆகட்டும், எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வாங்குனீங்கன்னா இன்னும் லாபம் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் டீ சேல் பண்ண போகிறவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் 2 ஹவர் டைம் கொடுத்துருப்பீங்க. அவங்க டெய்லி போய் ரெகுலர் பண்ணி பண்ணி என்ன ஆகும்னா ஜஸ்ட் 1 ஹவர்லேயே ரிட்டர்ன் வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல யார் யார் வாங்குவாங்க, இங்கே கடைக்கு போனால் இங்கே 10 டீ போகும், அங்கே போனால் அங்கே 20 டீ போகும் அப்படின்றது அவங்களுக்கு வாடிக்கை ஆகிடும். அதே மாதிரி உங்களோட பிராண்ட் நேமும் பரவ ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு டிஷர்ட் போடுறீங்க உங்களோட பிராண்ட் நேம் வச்சு அப்படின்னா 4 இடத்துல ஹைஜீனிக்காக இவங்க வந்து டீ சேல் பண்ணுறாங்க அப்படின்ற நேமும் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஆரம்பித்து பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். முடியும்னு நினச்சா கண்டிப்பாக முடியும். இப்போ 2 பேர் நீங்கள் ரெகுலர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வர இன்கம் வச்சு இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வாங்கி அப்படியே படிப்படிப்படியாக பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3 மந்த் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கடை கூட எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா ஒரு 10 பேர், நான் சொல்கிறது அதிகபட்சம் 10 பேர், நீங்கள் ஒரு 5 பேர்லேருந்து 10 பேர் வரைக்கும் நீங்கள் வேலைக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் வந்து பிராண்டட் ஆகிடும். இங்கே ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை. நிறைய பிராண்ட்ஸ் வந்துச்சு, புதுசு புதுசாக வந்துச்சு. நேற்று வந்தவங்கெல்லாம் இங்கே ஸ்டாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றா அவங்களுக்கு வந்து பணம் முதலீடு அதிகமாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இங்கே திறமை இருக்குது, உழைக்கிறதுக்கு தயாராக இல்லை. நம்ம உழைக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன 25 டேஸ்க்கு தான் நான் கணக்கு போட்டிருக்கேன். ஒரு மாதத்துக்கு 30 நாள் வரும், 31 நாள் வரும். ஸோ லீவ்ஸ் இருக்கலாம், இல்லை நீங்கள் அதையும் ரெகுலராக பண்ணலாம். தொடர்ந்து பண்ணால் கண்டிப்பாக வரும். இல்லை எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன், கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சாம். நம்ம நாட்டிலேயே யார் பலசாலி அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு அறிவிச்சாராம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு போட்டி வைக்க போகிறேன். ஆனால் அது என்ன போட்டின்னு சொல்ல மாட்டேன். அது வந்து பலசாலிக்கான போட்டி. யார் ரொம்ப பலசாலியாக இருக்காங்களோ அவங்க அதை வின் பண்ணுவாங்க. வின் பண்ணுறவங்களுக்கு 1,00,000 தங்க நாணயம் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் ஒரு 100 ஏக்கர் நிலம் கொடுக்கப்படும். இன்னும் நிறைய பரிசு பொருட்கள்லாம் அறிவிச்சாராம். மக்களுக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சு. எப்படியாவது அதை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 நாள் ஃபுல்லாக முட்டை, கறி, எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பலமாக அவங்கள வந்து தயார்படுத்திக்கிட்டு இருந்தாங்களாம். வெள்ளிக்கிழமை வந்துச்சு. ஒரு பெரிய திடல் மாதிரி, கிரவுண்டு மாதிரி இடத்துல எல்லா மக்களும் ஒன்று கூடியிருக்காங்க. அப்போது அங்கே ராஜா வந்து என்ன பண்ணார்னா, ஒரு பெரிய திரை இருந்துச்சு. அந்த திரையை விளக்குனா கிட்டத்தட்ட ஒரு 200 அடிக்கு ஒரு பெரிய கதவு இருந்துச்சு. இரும்பு கதவு 200 அடிக்கு பெருசாக இருந்துச்சு. அதில் ஒரு பெரிய பூட்டு, ஒரு 20 அடி பூட்டு போடப்பட்டிருக்கு. அந்த கதவு மூடி இருக்கு. அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த கதவை யார் திறக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசு அப்படின்றாங்க. அதாவது 200 அடி கதவு, அந்த பூட்டே 20 அடி, அந்த பூட்டே வந்து ஒரு 100 அடிக்கு மேலே தான் இருக்குது. சாதா மனுஷனால அதை தொடக்கூட முடியாது. பார்த்த எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ என்ன அரசர் எப்படி சொல்கிறீங்க, இதை எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே இதுக்காடா நம்ம முட்டை கறிலாம் சாப்பிட்டு காசு வேஸ்ட் பண்ணோம், இது எப்படி பண்ண முடியும், இது யாராலையுமே பண்ண முடியாது, போங்க அரசரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரே ஒரு குட்டி பையன் மட்டும் என்ன பண்ணான்னா, நான் ட்ரை பண்ணுறேன் அரசரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து முன்னாடி வந்திருக்கான். முன்னாடி வந்தோடனே எல்லாருக்கும் ஆச்சரியம், டேய் அது எங்கே இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது, அது எப்படா நீ ட்ரை பண்ணுவ அப்படின்னு அந்த பையன் கிட்ட போயிட்டு அந்த கதவை லைட்டாக தொட்டு இருக்கான். தொட்ட உடனே அந்த கதவு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், எப்படிடா இந்த கதவு தொட்ட உடனே ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த கதவு வெறும் அட்டைகளால் செய்யப்பட்டது. அதாவது இங்கே எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது அவ்வளோ பெருசாக இருக்கே, அதை எப்படி நம்ம திறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாமலே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆனால் அந்த பையன் சும்மா ட்ரை பண்ணி தான் பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணவன் தொட்ட உடனே அவனுக்கு அந்த 1,00,000 தங்க காசுகள், 100 ஏக்கர் நிலம், பரிசு பொருட்கள் எல்லாமே அவனுக்கு கிடச்சிச்சு. இந்த கதை எதுக்கு சொன்னேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். எதையுமே முயற்சி பண்ணாமல் இது முடியாது முடியாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அது முடியாது தான். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா, தொடர்ந்து உழைப்பை போட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறத விட வெற்றி வந்து இங்கே ரொம்ப ஈஸியாக தான் கிடைக்குது. ஆனால் அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, ஒரு சில பேருக்கு தான் கிடைக்குது. முயற்சி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஸோ இப்போ நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உழைப்புக்கு பலன் இருக்குது. நம்பிக்கையோடு இறங்குங்க, நீங்கள் நிச்சயமாக பெரிய அளவில் வருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.